அலைக்கும் இந்த வீடியோ பாக்குற உங்களை யாராவது இந்த துவா செஞ்சு அந்த துவாவுக்கு அல்லாஹ் பதில் கொடுத்துட்டா அல்லாஹ் ஏற்றுக்கொண்டா அவருடைய உலக வாழ்க்கையும் சரி மறு உலக வாழ்க்கையும் சரி அல்லாஹ் வெற்றியானதாக ஆக்கி வைப்பான் எல்லா தேவைகளையும் உள்ளடக்கக்கூடிய துவா இந்த துவா ஆனா அந்த துவா செய்யக்கூடிய இடம்னு ஒரு இடம் இருக்குது அந்த இடத்துல தான் அந்த துவாவை செய்யணும் நபி சல்லாஹு அலைவ செல்லும் அவங்களும் சரி அந்த துவாவை அந்த இடத்துல தான் செஞ்சுருக்கிறாங்க அது என்ன இடம் என்ன துவான்னு தெரியணுமா வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க இபுனுமாஜா திருமதி போன்ற ஹதீஸ் கித்தாபுகள் வருது சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க நபி சொல்லாஹு அலைவ செல்லம் அவங்க இரவு தொழுகையில அதாவது தகஜத்துடைய தொழுகையில இரண்டு சஜிதாக்கு மத்தியில இந்த துவா செய்வாங்க அதாவது நம்ம தொழுகையில ஒரு சஜிதா செஞ்சுட்டு ரெண்டாவது சஜிதா செய்யறதுக்கு முன்னாடி உட்காரக்கூடிய அந்த அமர்வுக்கு சிறு அமர்வு என்பதாக சொல்லப்படும் அந்த அமர்வுல நபி சொல்லாஹு அலைவ செல்லம் அவங்க இந்த துவா செய்வாங்க இந்த துவாவை நான் ஸ்கிரீன்ல அரபியிலையும் கொடுக்கறேன் தமிழ்லயும் கொடுக்கறேன் தங்கிலீஷ்லயும் கொடுக்கறேன் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்கறேன் தேவை உள்ளவங்க மனப்பாடம் செஞ்சுக்கோங்க இந்த துவா ஈஸியா மனப்பாடம் செய்யறதுக்கு ஒரு வழி சொல்றேன் இந்த துவால ஏழு வார்த்தை இருக்கும் நீங்க ஒவ்வொரு வார்த்தையா ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா ஈஸியா மனப்பாடம் ஆகிரும் ஒரு ஒர் இந்த இந்த துவாவுடைய பொருள் ரப்யோ ஃபிர்லி யால்லா என்னுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பாயாக ஓர் ஹெம்னி யா என்னுடைய பாவங்களை மன்னிப்பது மட்டுமல்ல என் மீது இரக்கம் செலுத்துவாயாக இந்த உலகத்திலும் சரி நாளைக்கு மறுமையிலும் சரி என்னை நேரான வழியிலே செலுத்துவாயாக என்னுடைய அனைத்து விஷயங்களையும் நீ சீர் செய்து வைப்பாயாக எனக்கு ஆஃபியத்தை ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக எனக்கு வாழ்வாதாரத்தை ரிசுக்கை கொடுப்பாயாக ವರ್ಫಿ ಯಾವಲ್ಲಾ ಎನೆಯ ಅಂತಸ್ತೆ ನೀ ಉಯುತ್ತವಾಗ உங்களை யாராவது ஒரு நபர் இந்த வீடியோ பார்த்து இதை அமல் செய்ய ஆரம்பித்தாலும் சரி அல்லாஹ் எனக்கு நன்மை கொடுப்பான் என்பதாக ஆதரவு வைக்கிறேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்ல அலமது இல்லான்னு சொல்லுங்க இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த துவா ஃபர்ல் அல்லாத மற்ற தொழுகையில ஓதுவது கூடும் ஃபர்ல தொழுகையில ஓதுவது கூடாது காரணம் ஃபர்ல தொழுகைக்குன்னு சொல்லி சில சட்டங்கள் உண்டு அதல்லாத முன்சுனத் பின்சுனத் சுனத் பின் சுனத் நஃபீல் தகஜத்துடைய தொழுகை லொஹாவுடைய தொழுகை இஷ்ரா கூடிய தொழுகையில போன்ற எல்லா தொழுகையிலையும் சரி இந்த துவா ஓதுவது கூடும் உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் சரி உங்களுடைய மருமையும் சரி அழகாக அமையணுமா நபி சொல்லாஹு வளைவு செல்லம் அவங்க அதுக்கும் சரி அற்புதமான ஒரு துவா சொல்லி கொடுத்துருக்குறாங்க நான் அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் இங்கே ரைட் சைடு தெரியக்கூடிய வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள் நம்ம அங்கே மீட் பண்ணலாம்